பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், நம்ம வாரந்தோறும் இந்த கருத்தியல் சார்ந்த சிந்தனைகளை ஒவ்வொரு தலைப்புகள்ல பலதரப்பட்ட கோணங்களை நம்ம படிச்சுக்கிட்டே வர்றோம், பேசிக்கிட்டே வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு நான் எப்பயுமே அடிக்கடி சொல்லுவேன், வெறுமன அறிவாளிகளை உருவாக்க கூடாது, சிந்திக்கக்கூடிய மக்களை உருவாக்க வேண்டும். எப்ப நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப மாற்றங்கள் தானாக ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னைக்கு உள்ள டாபிக் அப்படிங்கிறது ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவையும் சுன்னாவையும் கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்பு. நம்ம எல்லாருமே ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம்னு சொல்றோம், அவங்க தான் நம்முடைய தலைவர்னு சொல்றோம். ஆனா நாம அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையா படிச்சிருக்கிறோமா? அந்த படித்த வாழ்க்கையை நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய ஜெனரேஷனுக்கு சரியான முறையில சொல்லி கொடுக்கிறோமா அப்படிங்கிறது மிக முக்கியமான பகுதி. வரலாறுகள் ஒரு சமூகத்தினுடைய அடித்தளங்கள். மற்ற எல்லா பாடங்கள்லையுமே வெறுமன அறிவு மட்டும்தான் கிடைக்கும். ஆனா வரலாற்றுல மட்டும்தான் சுய அறிவு மேம்பாடு, சீர்தூக்கி பார்த்தல், காரணங்களை காரியங்களை ஆராய்ந்து உண்மை அறிதல் போன்ற ஆழமான கருத்தியல் சார்ந்த விஷயங்கள் வரலாற்று படித்தவர்கள், வரலாற்றை அறிந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலதான் ஆய்வுகள் சொல்லும், வரலாறுகளை அறிந்த சமூகம் மட்டுமே வரலாறுகளை உருவாக்கவும் முடியும், இருக்கிற வரலாறை பாதுகாக்கவும் முடியும். வரலாறு தெரியாத சமூகத்தினால் வரலாறை உண்டாக்கவும் முடியாது, இருக்கிற வரலாறை பாதுகாக்கவும் முடியாது. இஸ்லாமிய சமூகம் என்பது ஒரு நீண்ட நெடிய வரலாற்று சமூகம், நீண்ட நெடிய வரலாற்று சமூகம் இது. இதனுடைய வரலாற்றினுடைய ஒவ்வொரு தியாகமும் முன்னோர்களுடைய அர்ப்பணிப்புகளை கொண்டுதான் இந்த சமூகம் இன்றளவும் உலகத்துல இன்னைக்கு வலிமையாக இருக்குது. மனிதர்கள், இஸ்லாமிய மக்கள், முஸ்லிம்கள் நாம பலகீனம் அடைஞ்சிட்டோமே தவிர மார்க்கத்திற்கோ இந்த சமுதாயத்திற்கோ இந்த இந்த இஸ்லாமிய இந்த கருத்தியலுக்கோ எந்த விதமான பலகீனம் கிடையாது. இது எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அந்த கருத்தியல் வந்து மாறப்படவே இல்லை. இப்ப நாம ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறோம்னு சொல்ற நாம, அவங்கள புகழ் படிக்கணும் அப்படின்னு சொல்ற நாம, அவங்களுடைய வரலாறுகளை படிக்கிறோமா? படிக்கல. வரலாறுகளை படிக்கணும். அவங்களுடைய வரலாறுகள் எப்படிப்பட்ட வரலாறுகள், அவங்க என்ன தியாகம் செஞ்சாங்க, எப்படி அர்ப்பணிச்சாங்க, இந்த மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில எந்தெந்த முறைகள்ல எடுத்து வச்சாங்க, அவங்க பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், அவங்க பட்ட அவங்களுடைய சிரமங்கள் எல்லாத்தையும் நம்ம வரலாற்றின் மூலமாக அறிஞ்சுக்கணும். அந்த தெரிந்த வரலாறுகளை டெய்லி தினந்தோறும் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்துல உட்கார்ந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஹதீஸ வாசிக்கணும்.
ஒரு வாழ்க்கை சம்பவத்தை வாசிக்கணும். ஏழைகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்க, உறவுகளோடு எப்படி வாழ்ந்தாங்க, ஏழை மக்களுக்கு எப்படி உதவி செஞ்சாங்க. சுபுகுக்கு பிறகு ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டெய்லி என்ன செய்வாங்க, தினந்தோறும் யாராவது நோயாளிகள் இருக்கிறாங்களான்னு பார்ப்பாங்க, அவங்கள போய் நலம் விசாரிச்சுட்டு வருவாங்க. இப்படி எல்லா நிலை மக்களுக்குமே ஒரு பெரிய சமூக நீதிய, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை எப்படி கட்டமைச்சாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்களை வரலாற்று ரீதியாக நாங்க தெரிஞ்சுக்கணும். அதை நாங்க டெய்லி தினந்தோறும் ஒவ்வொரு சம்பவங்களை, ஒரு கருத்துரைகளை, ஒரு சிந்தனைகளை நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய ஜெனரேஷனுக்கு சொல்லிக்கொண்டே வரணும். நம்ம அப்படி சொல்றோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். இந்த மார்க்கத்தினுடைய ஆறு மிக முக்கியமான விழுமியங்கள் இருக்கு, அடிப்படையான மூலக்கூறுகள். அதுல ஒண்ணு என்னன்னா, ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவையும் அறியணும், அவங்களுடைய சுன்னாவை வரலாற்றை அறியணும், அவங்க வாழ்க்கையில எதெல்லாம் செஞ்சாங்களோ அதை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றணும். இதை கொண்டுதான் இஸ்லாமிய கலாச்சாரங்களை பாதுகாக்க முடியும், இதை கொண்டுதான் இஸ்லாமிய நிகழ்வுகளை பாதுகாக்க முடியும். வெறுமனை நான் வந்து வாயில புகழ்றேன், வாயில சொல்றேன் அப்படிங்கிறத கொண்ட மட்டும் வச்சு நம்முடைய கலாச்சாரங்கள், இஸ்லாமிய கட்டமைப்புகளை நம்ம உருவாக்கிட முடியாது. இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறுமன தொப்பி கிடையாது, இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறுமன புர்கா கிடையாது, அது அதனுடைய அடையாளங்கள். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கட்டமைப்புங்கிறது செயல்பாடுகள், செயல் வடிவங்கள்ல அதை நம்ம கொண்டு வரணும், அதை வாழ்க்கையில நம்ம பின்பற்றணும். அப்ப நாம நம்முடைய இந்த மாதங்கள்ல நாம வந்து உறுதி எடுக்கணும். மாற்றத்தை வந்து நூறு பேர் செய்யணும்னு அவசியம் இல்லை, ஆயிரம் பேர் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்முடைய நம்முடைய குடும்பங்கள்ல இப்ப இங்க நீங்க ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வந்திருக்கீங்களா, நம்ம ஒருத்தவங்க ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கணும். நான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற படிப்பேன், அவங்க அவருடைய வாழ்க்கையுடைய தியாகங்களை தெரிஞ்சுக்குவேன், அவங்களுடைய முயற்சிகள் என்ன. ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை நான் நீங்க புரிஞ்சுக்கணும். வரலாறுகளை குர்ஆன் நான்கு பகுதிகளா பிரிச்சு சொல்லுது. குர்ஆன் வரலாற்றுகளை நான்கு பகுதிகளா பிரிச்சு சொல்லுது. ஒன்று, இந்த அண்ட சராசரங்கள் எப்படி படைக்கப்பட்டுச்சு, இந்த வானம், பூமி, மரம், செடி, கொடி, விலங்குகள் இதெல்லாம் நான் எப்படி படைச்சேன், நீர், நிலம், காற்று, மண், ஆகாயம் இதெல்லாம் எப்படி நான் படைச்சேன் அப்படிங்கிறத பத்தி குர்ஆன் மிக விளக்கமாக சொல்லுது. த origin of universe அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. ரெண்டாவது வரலாற்று தொகுப்பு என்பது குர்ஆன் சொல்லுது, ஹசரத் ஆதம் அலைஹி வஸல்லம் மனிதன் படைக்கப்பட்டதிலிருந்து ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரைக்கும் எத்தனை நபிமார்கள் உலகத்துக்கு வந்தாங்க. எல்லா வேதங்கள்லையும் தௌராத்துல, ஜபூர்ல, இன்ஜீல்ல, குர்ஆன்ல இப்படி பலதரப்பட்ட நான்கு வேதங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஒவ்வொரு வேதங்கள்லையும் இந்த வரலாற்றுகளை சொல்றான். அதுல குறிப்பாக இறுதியாக வந்தது ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த குர்ஆன் என்ற வேதம் வேதம்.
அந்த வேதத்துல அல்லாஹ் வந்து இருபத்தஞ்சு நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்றான். செலக்டிவாக எடுத்து ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ஆரம்பிச்சு ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஆண்டுகளுடைய வரலாற்றுகளை இரண்டாவது கட்டமைப்பாக குர்ஆன் நமக்கு சொல்லி கொடுக்குது. நீங்க குர்ஆனை எந்த பக்கத்து திருப்பினாலும் அங்க ஒரு வரலாற்று சம்பவம் இருக்கும். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துக்கும் மேல உள்ள குர்ஆன்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயத்துகள் வரலாற்று சம்பந்தப்பட்டது. முழுக்க முழுக்க வரலாற்றுகளை பத்தி பேசக்கூடிய அதிகமாக வரலாற்றுகளை பத்தி அல்லாஹ் நமக்கு குறி குறிக்கிறான். அப்ப ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும் எப்பேற்பட்ட நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப செலக்ட் பண்ணி அல்லாஹு தாலா பல நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்றான். இது ரெண்டாவது வரலாற்று நிகழ்வு. மூன்றாவது வரலாறு அப்படி மூன்றாவதாக வரலாற்று நிகழ்வுகளை குர்ஆன் எப்படி சொல்லுதுன்னா, ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலிருந்து கிபி அறுநூத்தி ஆயிரத்தி அறுநூறு வரைக்கும் உண்டான ஒரு ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுடைய வரலாற்றுகளை சொல்லுது. அங்க என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, என்னவெல்லாம் எல்லாத்த பத்தியும் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல கூறுவான். குர்ஆன் என்பது எப்படின்னா, அது நேற்று, இன்று, நாளை, அடுத்து வரக்கூடிய நம்முடைய வருங்காலம் எல்லாத்த பத்தியுமே குர்ஆன் சொல்லும். குர்ஆன் வந்து எந்த காலத்துக்குள்ளேயும் அடக்க முடியாது. இது படைப்பை பத்தியும் சொல்லும், நீ மஹ்ஷர்ல எப்படி போய் நிக்க போறன்னு சொல்லும், உன்னை ஏன் படைச்சேன்னு சொல்லும், நீ மஹ்ஷர்ல உன்கிட்ட என்ன கேள்வி கேட்கப்படும்னு சொல்லும். மார்க்கம் வந்து அப்படித்தான் நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்ப அந்த வரலாற்று நிகழ்வுகளை, குறிப்பாக மூன்றாவது வரலாறான ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூறு வரைக்கும், கிபி ஆயிரத்தி அறுநூறு வரைக்கும், கிபி ஐநூத்தி எழுபதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. அறுநூத்தி பத்துல நுபுவத் கொடுக்கப்பட்டுச்சு. அறுநூத்தி இருபத்தி ரெண்டுல மதினாவுக்கு வந்தாங்க. அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுல இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அறுபத்தி மூணு ஆண்டுகள். அந்த அறுபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி முன்னூறு அடுத்த ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் இந்த உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு வலிமையான சமூக கட்டமைப்பை ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி கொடுத்தாங்க. அதை எப்படி உருவாக்கி கொடுத்தாங்க? இதை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதினா என்ன, சமத்துவம்னா என்ன, சகோதரத்துவம்னா என்ன, கொடுத்து வாழ்தல்னா என்ன, மன்னித்தல், அஹ்லாக்குகள், ஈமானியாத், இபாதாத், முஅமலாத், முஅஷராத், அஹ்லாக், இப்படி எல்லா தரப்பட்ட வாழ்க்கை முறைகளையும் ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவன் இறக்கும் வரை செய்யக்கூடிய எல்லாத்தையும் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அந்த வரலாறுகள் நாங்க படிச்சிருக்கிறோமா? அப்ப தயவு செய்து வரலாறுகளை படிங்க. வரலாறுகளை படிக்க படிக்கத்தான் சமூகத்தினுடைய எழுச்சி உண்டாகும்.
முன்னோர்களுடைய தியாகங்களை தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள நமக்குள்ள ஒரு கான்பிடன்ஸ் லெவல், ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான கட்டமைப்பு நமக்குள்ள உண்டாகும். நம்முடைய முன்னோர்களுடைய திறமைகள், அவங்க உருவாக்கிய கண்டுபிடிப்புகள், அவங்க எழுதிய புத்தகங்கள், அவங்க செய்த தியாகங்கள், எந்த ஒரு அடுத்த சமுதாயம் படிக்குதோ அந்த சமுதாயம் வலிமை பெற்ற சமுதாயமாக மாறும். அதனால மிக முக்கியமாக வரலாறுகளை நீங்க அவசியம் படிக்கணும். இன்னைக்கு எல்லா புத்தகங்களும் இருக்கும். நிறைய பெண்கள் வந்து கலந்துக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். பெண்கள் ஒரு நேரத்தை எடுங்க, டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் புத்தகங்களை படிங்க, ஹதீஸ் கிதாபுகளை படிங்க, ஹதீஸுகளை டெய்லி ஒரு ஹதீஸ் படிப்போம் அப்படின்னு உறுதி கொள்ளுங்க. வாழ்க்கையை சும்மா நகர்த்தி கொண்டு போகக்கூடாது. நாலேஜபிள் சொசைட்டியா நம்ம கன்வெர்ட் ஆகணும். ஒரு ஒரு படிப்பறிவு உள்ள ஒரு ஒழுக்கம் உள்ள சமூகமாக கட்டமைக்கணும்னா நம்முடைய முன்னோர்களுடைய தியாகங்களை படிக்கணும். அதை படிக்க படிக்கத்தான் நாம அடுத்த ஜெனரேஷனை உருவாக்க முடியும். இங்க உருவாக்கம் மிக முக்கியமானது. நாம இந்த உலகத்தை விட்டு போகும்போது இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கி போன சோம்பேறிகளையோ இல்ல உலகத்தினுடைய அதிகாரங்களை பார்த்து அடிமைகளாக மாறி போன மனிதர்களையோ உருவாக்கிட்டு போயிடக்கூடாது. ஒரு வலிமையான ஈமான் உள்ள, ஒழுக்கமான வாழ்வியல் உள்ள, ஆளுமையான கல்வியுள்ள, சமூக பொறுப்புள்ள, இந்த மண்ணை, மக்களை, மனிதர்களை, படைப்புகளை பாதுகாக்கக்கூடிய, சீர்படுத்தக்கூடிய, நேர்படுத்தக்கூடிய மிகப்பெரிய வலிமையான உம்மத்தை, சமூகத்தை விட்டுட்டு தான் நம்ம போகணும். அப்படி போகணும்னா இப்ப இருக்கக்கூடிய நாம முன்னோர்களுடைய தியாகங்களை, வரலாறுகளை படிக்கணும். இது முதல் முறை. இரண்டாவது, இந்த கலாச்சாரத்தை பாதுகாக்கணும்னா நபியினுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்ற ஆரம்பிக்கணும். வெறுமனை புகழ்றோம், வெறுமன நபி எனக்கு பிடிக்கும், எங்களுடைய தலைவர் ஹாத்தமுன் நபியீன் அப்படின்னு வாயளவுல மட்டும் சொல்லாம அதை செயல் அடிவுல செய்து காட்டணும். ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சுன்னத்தான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, அதுதான் ஷரியத். ஷரியத் என்பது வேற ஒண்ணும் இல்ல. ஷரியத்னா என்னன்னா, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித இனத்துக்கு இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்துட்டு போனாங்களோ அந்த வாழ்க்கையை எடுத்து பின்பற்றுவதற்கு பேரு தான் ஷரியத். எப்படி படுத்தாங்க, எப்படி தூங்குனாங்க, எப்படி சாப்பிட்டாங்க, எப்படி நடந்தாங்க, ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து அவன் மௌத்தா போகிற வரைக்கும் என்னெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணும், எதை செய்தால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், எதை செய்தால் மனிதர்கள் பாதுகாக்கப்படுவாங்க, எதை செய்தால் மனிதர்களுக்குள் அன்பு, பரஸ்பரம் விட்டு கொடுத்தல், மன்னித்தல் ஏற்படும், குடும்பங்களுக்கு பலம் உண்டாகும் அப்படின்னு ஒவ்வொன்னையும் நேர்மையாக, முறையாக, ஆதாரபூர்வமாக, மிக ஆழமாக சொல்லி செஞ்சவங்க தான் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் நபி சொன்னாங்க, என் சுன்னத்துகள்ல இருந்து யார் ஒரு சுன்னத்தை பின்பற்றுகிறார்களோ, என் வாழ்க்கையில நான் செய்த ஒரு அமலை தன் வாழ்க்கையினுடைய அடிப்படையாக கொண்டு யார் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து கொடுக்கப்படும்னு சொன்னாங்க. ஒரு சுன்னத் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நியத் பண்ணணும்.
சிரித்து பேசுதல் ஒரு சுன்னத், உட்கார்ந்து தண்ணி குடிக்கிறது சுன்னத், சாப்பிட்டுட்டு நல்ல தட்டை மிச்சம் இல்லாம வேஸ்ட் பண்ணாம வலிச்சு சாப்பிடுறது ஒரு சுன்னத், ஏழைகளுக்கு உதவி செய்தல் சுன்னத், நோயாளிகளை போய் நலம் விசாரித்தல் சுன்னத். இது மாதிரி பல லட்சக்கணக்கான சுன்னத்துகள் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு சுன்னத்தை நம்ம வாழ்க்கையில எடுத்துக்குவோம். அந்த ஒரு சுன்னத்தின் காரணமாக நமக்கு நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து கொடுக்கப்படும்னு ஹதீஸனுடைய கருத்துக்கள் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஆனா நம்ம எந்த சுன்னத்தை பின்பற்றோம்? ஏதாவது ஒரு சுன்னத்தை பின்பற்றோமா? அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தை பாதுகாக்கணும், இஸ்லாமிய மார்க்கத்தை வலுப்படுத்தணும், முஸ்லிம்கள் மேம்படணும் அப்படின்னு சொன்னா நாம செயல்படணும், நம்ம அறியணும், நமக்கு பிலீவ் it நம்பணும், ரீட் it அதை படிக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் it அதை அதை விளங்கணும், பாண்டர் it அதுல இருந்து ஆய்வு செய்யணும், பிராக்டிஸ் it வாழ்க்கையில அமல் செய்யணும், ஸ்ப்ரெட் it அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் இஸ்லாமிய கலாச்சாரங்களை பாதுகாக்க முடியும், முஸ்லிம்களை கட்டமைக்க முடியும், வருங்கால சமுதாயத்தை உருவாக்க முடியும். நான் இங்க வந்திருக்க தாய்மார்கள், சகோதரி மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்றேன், உங்களுடைய ஈமானிய உணர்வு தான் உங்க குழந்தைகளுடைய உருவாக்கம். ஆண்கள் நம்ம பேசலாம், ஆனா ஒரு குழந்தைகளை கட்டமைக்கக்கூடிய, உணர்வு ரீதியாக தயாரிக்கக்கூடிய, ஒரு வலிமையான சமூகமாக மாற்றக்கூடிய பெரும் ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா தாய்மார்கள், சகோதரிகள் உங்களுக்கு தான் இருக்குது. நீங்க ஒவ்வொருத்தவங்களும் உறுதி கொள்ளுங்க, சுய ஆய்வு, சுய பரிசோதனை செய்யுங்க. நான் கரெக்டா இருக்கேனா? என் பிள்ளைய நான் இலக்கோடு வளர்க்கிறேனா? நாங்க மௌத்தானதுக்கு பின்னாடி எங்க பிள்ளைங்க நாம சொர்க்கத்துக்கு போறதுக்கு காரணமாக இருக்கணும். நாங்க மௌத்தான பிறகு எங்களுக்காக துவா செய்து அல்லாட்ட மன்றாடக்கூடிய குழந்தைகள் வேணும். கைவிட்டக்கூடாது. உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்க செஞ்சிடாதீங்க. அன்பு செலுத்துங்க, அரவணைச்சு வாழுங்க, ஆனா ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. தான் தோண்டித்தனமான வாழ்க்கையை விட்டுறாதீங்க குழந்தைகளுக்கு. இந்த உலகத்துல எல்லாரும் மௌத்தாதான் போவோம், இங்க யாரும் நிலைத்திருக்க முடியாது. எல்லாரும் காலம் ஆகச் சிறந்தது, காலம் ஆகச் சிறந்தது, காலம் எல்லாத்தையும் பார்த்துருச்சு. இங்க யாரும் நிலைத்தெல்லாம் நிக்க முடியாது. வாழ்கின்ற காலத்துல நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நன்மைகளை செய்வோம். நம்முடைய வருங்கால குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்போம். இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவமே, இவ்வளவுதான். நம்மளால யாரும் பாதிக்கப்படாதுன்னு சொல்லிக் கொடுங்க. நம்மளால யாரும் பாதிக்கப்படக்கூடாது, நம்மளால முடிந்தா உதவி செய்வோம், முடியலையா அமைதியாக இருப்போம். நாவால், சிந்தனையால், கருத்துக்களால், உதடுகளால், கைகளால் யாருக்கும் எந்த தீவினையும் செஞ்சிடக்கூடாது. அதனுடைய பாதிப்புகள் ரொம்ப மோசமானதாக இருக்கும். நான் உங்கள்ட்ட முன்னாடியே பேசியிருக்கேன், பெற்றோருடைய விளைவுகளே பிள்ளைகளின் வினைவுகள். அவங்களுடைய வினைகள் தான் இவங்களுடைய விளைவுகள். இவங்க என்ன செய்யறாங்களோ அதனுடைய விளைவு தான் நம்முடைய குழந்தைகள். அதனால ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம்னு சொல்லக்கூடிய நாம அவங்களுடைய வரலாறுகளை படிக்கணும், வரலாறுகளை அறிந்து கொள்ளணும், அதை மக்கள்கிட்ட எடுத்து வைக்கணும். அது மட்டும் இல்லாம நபியினுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக பின்பற்றுவதற்கு முயற்சி செய்யணும். ஒவ்வொரு நிலையிலும் நாம சாப்பிடும் போது என் நபி இப்படி சாப்பிட்டாங்களா, பேசும்போது நபி ஏன் இப்படி பேசுனாங்களா, மக்களுக்கு உதவி செய்யும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உதவி செஞ்சாங்களா, நோயாளிகளை நலம் விசாரிக்கும் போது என் நபி அப்படி நலம் விசாரிச்சாங்க, அதனால நான் நலம் விசாரிக்கிறேன். ஒவ்வொன்னையும் என் நபி செஞ்சாங்க, என் ரசூல் செஞ்சாங்க, என் ஹபீப் செஞ்சாங்க, என் ஹபீப் செஞ்சாங்க, செஞ்சாங்க செஞ்சாங்கன்னு நம்ம செய்ய செய்ய அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில நிம்மதிய, பரக்கத்தை, சந்தோஷத்தை அல்லாஹ் கொட்டு கொட்டு நன்மைகளை கொட்டுறான், பரக்கத்தை கொட்டுறான். அதை உணரக்கூடிய மக்களாக நம்ம மாறணும். அதனால இஸ்லாமிய கலாச்சாரங்களை பாதுகாக்கணும்னா இஸ்லாமிய மார்க்கத்தை ஆச்சாரங்களை இஸ்லாமிய கலாச்சாரங்களை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம அத இஸ்லாமிய மார்க்கத்தை அறிஞ்சுக்கணும். இங்க வந்திருக்கிற தாய்மார்கள், நான் உங்கள்கிட்ட ரொம்ப பெரிய ரிக்வஸ்டா கேட்கிறேன். நீங்க தான் ஒரு குழந்தை சமுதாயத்தை, வருங்கால ஜெனரேஷனை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு இஸ்லாத்துல உரிமைகள் இருக்கு, கடமைகள் இருக்கு, பொறுப்புகள் இருக்கு. நீங்க பங்களிக்க வேண்டிய மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க ஒரு பங்களிக்கக்கூடிய வலிமையான ரிசோர்ஸா மாறணும். உங்களுடைய பங்களிப்புங்கிறது நீங்க அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குறது தான். அதன் மீது கவனம் செலுத்துங்க. அவங்க குர்ஆன் ஓதுறாங்களான்னு கவனிங்க. அவங்களுக்கு நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க. காலையில எழுந்திருக்கும் போது பக்கத்துல உட்காருங்க. நைட்டு படுக்கும் போது இஸ்லாமிய வரலாற்றுகளை சொல்லிக் கொடுங்க. மார்க்கத்தினுடைய ஆதாரங்களை சொல்லிக் கொடுங்க. ஹதீசுகளை ரெண்டு ஹதீசுகளை வாசிங்க. நீங்க குழந்தைங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நபியினுடைய ஒவ்வொரு அடிச்சுவடுகளையும் சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு நிறைய பெண்கள் அதை கற்று, நிறைய படித்தவங்க அதிகமாயிட்டாங்க. ஆச்சரியம் என்னன்னா படிச்சவங்க எல்லாம் அதிகமாயிட்டாங்க, ஆனா பின்பற்றக்கூடியவங்க குறைஞ்சிட்டாங்க. முன்னாடி எல்லாம் படிச்சவங்க ரொம்ப கம்மி, படிச்சவங்க ரொம்ப கம்மியா இருப்பாங்க. வெறுமனே முப்பது நாற்பது ஐம்பது பெர்சன்ட் மக்கள் தான் படிச்சிருப்பாங்க. ஆனா பின்பற்றக்கூடியவங்க அதிகமா இருந்தாங்க. எங்க அம்மாவுக்கெல்லாம் எழுத படிக்க தெரியாது. ஆனா எங்க அம்மா கதை கதையா சொல்லும். சராசரி இப்படி செஞ்சாங்க, சஹாபாக்கள் இப்படி இருந்தாங்க. எங்க அம்மா அதிகமா சொல்லுவாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும். எங்க அம்மாவுக்கு எழுத படிக்க தெரியாது. ஆனா இப்ப இருக்கிற பெண்களுக்கு எல்லாமே தெரியும். எழுத தெரியும், படிக்க தெரியும், ஆங்கில மொழி தெரியும். ஆனா அத தன்னுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களா? இரவு நேரங்கள்ல ஒரு ஹதீஸ வாசிச்சு, ஒரு குர்ஆனாயத்தை வாசிச்சு, ஒரு சம்பவத்தை சொல்லி, ஒரு வரலாற்றை சொல்லி, இதெல்லாம் இருந்து உனக்கு என்ன படிப்பினை தெரியுது, நீ எப்படி வாழ்க்கையில ஆக போற அப்படின்னு சொல்றோமா? அதுல பெரிய பலகீனமாக இருக்கிறோம். ஆக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நபியை நேசிப்பது மட்டும் இல்ல, நபியினுடைய வாழ்க்கையை அறியணும், நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றணும். இது மூணும் சேர்ந்ததுதான் நம்முடைய ஹவுதல் கௌதர் நீர் தடாகத்துல அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக காத்து கொண்டிருப்பாங்க. எல்லாரும் மனிதர்கள் எல்லாம் யா நஃப்சி யா நஃப்சின்னு சொல்லும் போது நம்முடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் யா உம்மத்தி யா உம்மத்தி, என் சமுதாயமே இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்ப நம்மளை கூப்பிடுவாங்க, எப்ப நம்மளை நேசிப்பாங்க? நாம அவங்கள முழுமையா வாழ்க்கையில பின்பற்றணும், வாழ்க்கையில பின்பற்றணும்.
அவங்களுடைய சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து அதை நம்முடைய ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படிப்பட்ட சமூகமாக அல்லாஹு தாலா நம்மை அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. நம்முடைய வருங்கால சந்ததிகளை, நம்முடைய ஜெனரேஷன் நசல்களை, நம்முடைய தலை நம்முடைய தலைமுறைகளை எல்லா நிலையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிக்கக்கூடிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றக்கூடிய, அவங்களோட சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய மக்களாக நம்ம அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக.
ஒரு ஒன்பது ஒன்பதே காலுக்குலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு.
ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.